வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். ஊட்டி நகரப் பகுதிகளில் கரடி உலா, பொதுமக்கள் மத்தியில் கடும் பீதி, வனத்துறைக்கு அவசர கோரிக்கை. ஊட்டி எச்.எம்.டி, பாம்பே கேசில், டேவிஸ்டேல், எல்கில் உள்ளிட்ட நகரப் பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கரடி ஒன்று சுதந்திரமாக சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் மத்தியில் பெரும் பீதி ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியில் இரவு நேரங்களிலும் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அதிக அளவில் நடமாடும் நிலையில், பகல் இரவு வேறுபாடின்றி கரடி சுற்றித் திரிவது அச்சத்தை அதிகரித்துள்ளது. குறிப்பாக வீடுகள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் அருகே கரடி நடமாட்டம் காணப்படுவதால் பொதுமக்கள் வெளியே செல்ல அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று இரவு இந்த பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் கரடி நுழைந்து வளாகத்திற்குள் சுதந்திரமாக நடமாடிய வீடியோ தற்போது வைரலாகியுள்ளது. இதனால் மாணவர்கள், பணியாளர்கள் மற்றும் அருகில் வசிக்கும் பொதுமக்கள் மத்தியில் கடும் பீதி நிலை உருவாகியுள்ளது. கரடியின் நடமாட்டம் காரணமாக குழந்தைகள், முதியவர்கள் வெளியே வர தயக்கம் காட்டி வருகின்றனர். இத்துடன் இரவு நேர பணிக்கு செல்லும் தொழிலாளர்களின் பாதுகாப்பு குறித்த கவலையும் அதிகரித்துள்ளது. இதனிடையே வனத்துறை உடனடியாக கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு நகரப் பகுதிகளில் சுற்றித் திரியும் கரடியை பாதுகாப்பாக வனப்பகுதியில் விரட்டிச் செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கரடி தாக்குதல் போன்ற அசம்பாவிதங்கள் நிக நிகழாமல் தடுக்கும் வகையில் வனத்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் எனவும் மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.